தர்மமிகு தமிழ்நாட்டில் உற்சவங்கள் நடைபெறாத திருத்தலங்களும் திருக்கோயில்களும் இல்லை எனலாம். அதிலும் மிக குறிப்பாக சென்னை மாநகரில் வங்கக்கடல் தாலாட்டும் திருமயிலையில் ஒரு அற்புதமான திருவிழா. இந்த திருவிழா பங்குனி பெருவிழா என்று போற்றப்படுகிறது. இதன் முதல் நாள் துவஜாரோகணம். துவஜம் என்றால் கம்பம், ரோகணம் ஆரோகணம், கொடி ஏறுவது ஆரோகணம், சரிகம பதனி ஏற்றம். பக்தர்களுக்கு ஏற்றம் தரும் ஒரு விழா இந்த துவஜாரோகண விழா, அதாவது கொடியேற்றும் விழா. கொடிமரம் எதற்காக நிறுவப்படுகிறது? அசுரர்களை அழிக்க, தேவர்களை காக்க, ஆலயத்தை பாதுகாக்க, அதில் மிக குறிப்பாக பக்தர்களை பாதுகாக்க கொடிமரம் நிறுவப்படுகிறது. இந்த கொடிமரத்தில் கீழ்பாகம் பிரம்மபாகம், மத்திய பாகம் விஷ்ணு பாகம், மேல்பாகம் ருத்ரபாகம். சிவ திருக்கோயில்களில் ரிஷப கொடி ஏற்றப்படுகிறது, அதாவது நந்தி கொடி. ஒரு மனதில் மூலாதாரத்திலிருந்து சகசர தலம் வரை ஏற்றப்படுகின்ற ஒரு நியதியாக, ஒரு நன்மை தரும் தத்துவமாக ஏற்றுக்கொள்ளலாம். கொடிமரம் சிவபெருமான், கொடிக்கயிறு திருவருட்சக்தி, கொடித்துணி ஆன்மா, தர்பை கயிறு பாசம், பதி பசு பாசம். இதுதான் சைவ திருமுறை, சைவ சமய கோட்பாடு. இந்த பதி பசு பாசம் என்ற மும்மலங்களை சிவஞான வடிமையாக பதியின் பாதத்தில் வைத்து இதை வணங்குவதற்கு கொடிமரம் மிக அற்புதமான தத்துவங்களையும் தாத்பரியங்களையும் ஏற்றுச் சொல்கிறேன். இந்த பாசக்கயிறு கட்டியிருக்கிறது, பதி பசு பாசம். அந்த பாசக்கயிறு விலக வேண்டுமென்றால் அனைத்து மனிதர்களும் எந்த பாசமாக இருந்தாலும் அதை விலக்கிவிட்டு பதியிடம் செல்ல வேண்டும். அதான் பதி பசு பாசம் என்று பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான பொருள்கள் இதுக்கு சொல்லப்பட்டாலும் கூட இந்த கொடிமரம் துவஜாரோகணம் என அற்புதமான திருவிழா. ஒரு ஊரில் கொடியேற்றப்படுகிறது என்றால் அது பத்து நாட்கள் திருவிழா, பன்னிரெண்டு நாட்கள் திருவிழா, சில இடங்களில் பதினெட்டு இருபத்தி நான்கு நாட்கள் கூட திருவிழாக்கள் நடைபெற்றது உண்டு. அந்த ஊரில் இருப்பவர்கள் அந்த ஊரை எல்லையை விட்டு செல்லக்கூடாது என்பதற்காக கொடிமரத்துக்கு முதல் நாள் கிராம தேவதை பூஜை என்று ஒன்றை நடத்துவார்கள். திருமயிலையில் கிராம தேவதை பூஜை திருமயிலையில் திருவருள் தந்தருகின்ற அருள்மிகு கோலவிழி அம்மனுக்கு நடத்தப்படுகின்ற விழா.
முதலில் கிராம தேவதை பூஜை. எந்த தெய்வமாக இருந்தாலும் இந்த கிராம தேவதை, ஊர் காவல் தெய்வம், குல தெய்வம் இவர்களை வணங்கிவிட்டு தான் அடுத்த பிரதான தெய்வங்களுக்கு வர வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த கொடியேற்றி அந்த கொடி மேலே இருக்கின்ற வரை நாம் இந்த விழாக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்பின் இறுதி நாளில் துஜா அவரோகணம், கொடி இறக்கப்படுகிறது. ஒரு மனிதனின் மூச்சுக்காற்று மேலும் கீழும் ஏறி இறக்கி ஏறி இறக்கி வருகின்ற பொழுது அந்த மனிதனுக்கு ஞானம் ஏற்படுகிறது என்பதை சுருக்கமாக சொல்வதுதான் கொடிமரம். கொடிமரம் உற்சவம் காலையில் நடைபெற்றது. அன்றைய இரவு ஒரு அற்புதமான உற்சவம். அம்மை மயிலாக உருவெடுத்து சிவபூஜை செய்த திருக்கோலம். இந்த உற்சவத்தில் புன்னை மரம், கற்பக மரம், வேங்கை மரம் ஆகிய வாகனங்கள் உள்ளன. புன்னை மலர்கள் அனைத்துமே சிவபூஜைக்குரியது. இதை பற்றி நம் கோளர் பதிகத்திலே நாம் பார்க்கலாம். அடுத்தது கற்பக மரம். ஏற்கனவே உமாதேவியார் திருமயிலே கற்பகாம்பாளாக எழுந்திருந்து கனிவுடன் தன் கண் பார்வையை தன் பக்தர்களுக்கு அள்ளி கொண்டிருக்கிறார். வேங்கை மரம், வேம் கை. இந்த வேங்கை மரமாக ஆனவன் தான் திருமுருகப் பெருமான். வேங்கை மரம். இந்த மூன்றும் கலந்து இங்கே உமாதேவி மயிலாக இருந்து பூஜை செய்தார். எத்தனையோ திருத்தலங்கள் எத்தனையோ வடிவங்களில் உமையம்மார் பூஜை செய்தார். அதில் மிக சிறப்பாக இருப்பது இந்த மயில் வடிவம் எடுத்து உமாதேவியார் பூஜை செய்ததை நாம் இன்றும் அங்கே தனியாக ஒரு சன்னதியிலே நாம் அதை சேவிக்கிறோம். இந்த மூன்று வாகனங்கள் என்பது, அதாவது பூஜை செய்தது ஒன்று புன்னை மர வாகனம், கற்பக வாகனம், அதைவிட மேலானதாக வேங்கை மரம் வாகனம். அந்த மயில் வாகனத்திலே இந்த உமாதேவியார் சிவபூஜை செய்கின்ற அற்புதமான காட்சியை இந்த வாழ்க்கையில் எத்தனை முறை தரிசனம் செய்தாலும் நம்மை விட்டு அந்த தாகம், பக்தி தாகம் நீங்காது. அற்புதமாக திருஞான சம்பந்தர் தேவாரத்திலே ஒரு பதிகத்தை அருளியிருக்கிறார். மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலே கட்டிட்ட கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பா. அதாவது மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயில். மிக அற்புதமாக மடமயிலை பற்றி சொல்கிறார். ஞான சம்பந்தருடைய வாழ்க்கையிலே இந்த திருமயிலை திருத்தலம் எவ்வளவு பங்கு பெற்றிருக்கிறது என்பதை அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். இந்த கோ டெம்பிளிலே இப்பொழுது நாம் திருமயிலை அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய kapaleeswarar திருக்கோயிலில், அதாவது கொடியேற்றம், அதுக்கு அதிகார நந்தி, வெள்ளி பூதம், பூதகி, தாரக வாகனங்கள், வெள்ளி புருஷாமிருக சிங்கப்புலி வாகனம், நாகம், காமதேனு ஆடு வாகனங்கள், சவுடல் வாகனம், வெள்ளி ரிஷப வாகனம், பல்லக்கு வாகனம், ஐந்து திருமேனிகள் யானை வாகனங்கள், திருத்தேர், தேரிலிருந்து இறைவன் இறங்கி ஐந்திருமேனி விழா, திருஞான சம்பந்த சுவாமிகள் எழுந்தருளல், பூம்பாவையாக்கி அருளல், வெள்ளி விமானத்தில் இறைவன் அறுபத்து மூன்று நாயன்மார்களோடு திருக்காட்சி, சந்திரசேகரர் பார்வேட்டை, ஐந்திருமேனிகள் விழா, இறைவன் இரவலர் கோல விழா, திருக்கூத்தப் பெருமான் திருக்காட்சி, ஐந்து திருமேனிகள் விழா, தீர்த்தவாரி, திருக்கல்யாணம், கைலாய ஊர்த்தி, கொடியிறக்கம், சண்டிகேஸ்வரர் விழா இத்துடன் நிறைவு பெறுகிறது. அத்தனை விழாக்களை பற்றி ஏற்கனவே பதிவு செய்த விஷயங்களை சைவ சமய கலைஞத்தின் மூலமாக அடியேன் கலைமாமணி ஸ்ரீகவி உங்களுக்கு பதிவிட விரும்புகிறேன்.